ஒகேனக்கல் காவிரி ஆற்றிற்கு நீர்வரத்து தொன்னூற்று ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. முழுமையான விவரங்களோடு எமது செய்தியாளர் மாதையன் இணைகிறார். மாதையன், விவரங்கள் என்ன?
பத்மநாதன், கேரளா வயநாடு பகுதியில தொடர்ந்து கனமழை இரண்டு மாதங்களாக கனமழை பெய்து வருவதால கர்நாடகா மாநிலத்தில் அமைந்துள்ள கிருஷ்ணசாகர் அணையும் கபினி அணையும் முழு கொள்ளளவை எட்டிய நிலையில கிருஷ்ணசாகர் அணையிலிருந்து தண்ணீர் தமிழகத்துக்கு திறந்துள்ளனர். சுமார் ஒரு லட்சம் கனஅடி கிருஷ்ணசாகர் அணையிலும் கபினி அணையிலிருந்து ஒரு முப்பதாயிரம் அடியும் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் கனஅடி தண்ணீரை நேற்று முன்தினம் முதலே திறந்துள்ளனர். இதனால் நேற்று நேற்று மாலை முதலே நீர்வரத்து படிப்படியாக அதிகரித்த நிலையில நேற்று மாலை ஐம்பத்தி அஞ்சாயிரம் கனஅடியாக இருந்தது. காலை வந்து பாத்தீங்கன்னா எண்பத்தஞ்சாயிரம் கனஅடியாக அதிகரித்துள்ளது. மதியம் ஒரு மணி பிரகாரம் எண்பத்தி ஆறாயிரம் கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. தற்போது மாலை நிலவரப்படி தொண்ணூத்தி அஞ்சாயிரம் கனஅடியாக நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கடந்த ஒரு வருட காலமாகவே ஒகேனக்கல் பகுதியில கடும் வறட்சி ஏற்பட்டு பாறை திட்டுகளாக காட்சியளித்த நிலையில தற்போது ஆர்ப்பரித்தும் கொட்டும் தண்ணீரை தற்போது பார்க்க முடியும். இதனால் வந்து தருமபுரி மாவட்ட ஆட்சியர் சாந்தி அவர்கள் ஆற்றில் குளிக்கவும் பரிசல் இயக்கவும் பதினோராவது நாளாக தடை விதித்துள்ளனர். தொடர்ந்து நம்ம தமிழக பகுதியிலும் கனமழை பெய்து வருவதால நீர்வரத்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் கனஅடி தண்ணீர் வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த தண்ணீரானது இன்று மாலைக்குள் மேலும் நீர்வரத்து அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பத்மநாதன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி மாதையன். ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து தொன்னூற்றி ஐந்தாயிரம் கனஅடியாக அதிகரித்திருக்கிறது. ஒகேனக்கல் காவிரி ஆற்றுக்கு நீர்வரத்து விரைவில் ஒரு லட்சம் கனஅடியை தாண்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதால் பொதுமக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒகேனக்கல் அருவிகளில் வெள்ளப்பெருக்கு காரணமாக பரிசல் இயக்கவும் ஆற்றில் குளிக்கவும் பதினோராவது நாளாக தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேட்டூர் அணைக்கு நீர்வரத்து தொடர்ந்து அதிகரித்து வரும் நிலையில் நீர்மட்டம் இன்று இரவு நூறு அடியை தாண்டும் என்றும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒகேனக்கல் அருவிக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதன் காரணமாக காவிரி ஆற்று கரையோர பகுதி மக்களுக்கு மாவட்ட நிர்வாகம் சார்பில் வெள்ள அபாய எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது.